உங்கள் ஆரோக்கியமே எங்கள் லட்சியம். Mamiyars Adupangaraவிலிருந்து இன்றைக்கி நீங்கள் பார்க்க போகிறது நம்ம சப்ஸ்கிரைபர்ஸில் ஒருத்தரை அவசியமாக பண்ணுங்கன்னு சொல்லி இந்த பொரி விளங்கா உருண்டையை கேட்டிருந்தாங்க. ரொம்ப ஹெல்த்தியாகவும் நம்மளோட டேஸ்ட்டுக்கும் கொடுக்கக்கூடிய இதை இன்றைக்கி நாம் ஷேர் பண்ணியிருக்கோம். ஆக்சுவல் வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் டச் பண்ணுங்கள். இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணி கொடுங்க. எல்லாருக்கும் இந்த ரெசிபி அவசியம் ரொம்ப பிடிச்சதாகவும் ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கும். ஃபஸ்ட்டு ஒரு வாணலியை எடுத்து ஒரு கப் பாசி பயறு போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிடலாம். நல்லா இது அப்படியே வாசனை வருதுங்கிறது கான்செப்ட் கூட இல்லை, நல்லா அப்படியே போட்டு சிவக்க வறுக்க வேண்டியது தான். பாருங்கள், இது ஒன்றும் ரொம்ப டைம் ஆகாது. மேக்ஸிமம் ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் அவ்வளவுதான். எதுக்காக சிவக்க வறுக்கிறோன்னா பொடி பண்ணும்போது நல்ல பொடி ஆகணும், மாவாக ஆயிடணும். ஸோ நம்ம ஒரு அரைவாசியாக வறுத்து அந்த மாதிரி பண்ணியிருந்தா இது எக்ஸ்பெக்டட் லெவலுக்கு பொடி ஆகாது. அதனால நல்லா செவக்க வறுத்து பொடி பண்ணிட வேண்டியது தான். இந்த பொரி விளங்கா உருண்டை, அதாவது பொருள் விளங்கா உருண்டைன்னு கூட சொல்லுவாங்க. இதில் என்ன பெனிஃபிட் அப்படிங்கிறத சொல்ல முடியாத அளவுக்கு இருக்குது. நம்ம வந்து இதில் ஒரு உருண்டை சாப்பிட்டாலே டைஜஸ்டிவ் சிஸ்டமே வந்து அவ்வளோ அருமையாக இருக்கும். ஆனால் இது வந்து என்ன ஒரு முக்கியமான விஷயம் அப்படின்னா, இது ரொம்ப ஹார்டாக இருக்கும். அதனால அவசரப்பட்டு பல்லால் வச்சு கடித்து சாப்பிட்றேன் அப்படின்னாக்கா பல்லே வலி வந்துடும். So the best way to eat வந்து அந்த காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா பசங்களுக்கு கொடுக்கும்போது என்ன செய்வோம் அப்படின்னா, ஒரு துணிப்பை அல்லது பிளாஸ்டிக் பை அதில் போட்டு கதவு இடுக்கில் வச்சு நசுக்கி அதை பொடியாக்கி அப்புறம் சாப்பிட்ருவோம். அந்த மாதிரி ஒரு வழி செய்ய வேண்டியது. ஏன்னா வெரி ஹார்ட் டு கிராக், ரொம்ப வந்து கஷ்டங்க அந்த இது பண்ணுறதுக்கு. இது வந்துட்டு இதாகிடக்கூடாது, தீஞ்சிடக்கூடாது. அதனால இப்போ நம்ம இந்த அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். அடுத்ததாக நாம் வறுக்க எடுக்க போகிறது வந்து அரிசி ஒரு கால் கப், அதையும் இதே போல் நல்லா செவக்க வறுத்து எடுத்துடலாம். இதெல்லாம் வந்து கடைகளில் மட்டுமே இப்பெல்லாம் கிடைக்கிற அளவுக்கு இருக்குது. ஆனால் வீடுகள்லையும் நம்ம வந்து செஞ்சு பார்த்து நமக்கு அந்த பெனிஃபிட்ஸ் கிடைக்கணும் அப்படிங்கிற எண்ணத்தோடு தான் இதை நாம் இன்னைக்கு செஞ்சு ஷேர் பண்ணுறோம். இதை இப்போ நல்ல ஒரு செவக்க வறுத்து எடுத்துடலாம்.
நல்லா செவக்க ஆரம்பிச்சிடுச்சு. ஸோ இப்போ இதை கேஸை ஆஃப் பண்ணிவிட்டு, இந்த அடுப்பை ஆஃப் பண்ணி, கேஸில் இண்டக்ஷன் ஸ்டவ் எடுத்திருக்கேன் இன்றைக்கி. ஸோ இந்த அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நாம் மிக்சி ஜாருக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். அடுத்ததாக நாம் அரை கப் கடலை பருப்பு அதையும் இதில் போட்டு நல்ல செவக்க வறுத்து எடுத்து வந்துடலாம். இது வந்து கடலைப்பருப்பெல்லாம் கொஞ்சம் தீஞ்சா கூட அந்த ரெசிபி அந்த டேஸ்ட்டே வந்துட்டு ரொம்ப மாறி போயிடும். அதனால் கேர்ஃபுல்லாக ஒவ்வொரு பொருளையுமே வறுக்க வேண்டியது தான். ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் பட் பக்கத்துலேயே இருந்து வறுக்கணும். நல்ல செவக்க ஒரு இதாக வந்தாச்சு. கொஞ்சம் விட்டோம்னா கருகி போயிடும். அதனால இந்த ஸ்டேஜில் ஆஃப் பண்ணிடுறேன். அதே ஒரு கப்பு வெல்லம், அதுக்கு ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அப்படியே கொஞ்சமாக தண்ணியை விட்டு அந்த ஒரு கப் வெல்லத்தை இந்த கொதிக்கிற தண்ணியில் போட்டுற வேண்டியது தான். பாருங்க, நல்லா கரைய ஆரம்பிக்கட்டும். நல்லா கரைஞ்சி கொதிக்கட்டும். அது வெல்லம் நல்லா கரைஞ்சிருக்கு. இதில் நாம் பீஸ் போட்டு வச்சுருக்கிற தேங்காய் அதை இதில் போட்டு அப்படியே கொதிக்க விட்டுற வேண்டியது தான். அதுவும் அப்படியே கொதித்து இது பாகு அப்படியே பதமாக வரட்டும். இப்போ கொதிச்சிட்ருக்கு. ஸோ இந்த கொதிக்கும் போதே அந்த பாகாக மாற ஆரம்பிக்கும். இப்போ நம்ம மிக்சி ஜாரில் போட்டு அந்த வறுத்த பொருட்கள்லாம் அரைச்சாச்சு. அதோட கொஞ்சமாக லாஸ்ட்டு ஒரு பட்டனை மட்டும் அப்படி திருப்புறத்துக்கு முந்த இது that is ஒரு ரெண்டு ஸ்பூன் பொட்டுக்கடலை, அதுக்கப்புறம் கொஞ்சமாக ஏலக்காய் அதையும் போட்டு நல்லா போட்டு ஒரு ரெண்டு திருப்பு திருப்பி விட்டுடலாம் மிக்சி ஜாரில். இந்த வறுத்து எல்லாமே பண்ணி மிக்சி ஜாரில் போட்டு எல்லாத்தையும் சேர்த்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. ரொம்ப வாசனையாக இருக்குது. இப்போ இது நல்லா கொஞ்சம் அப்படியே ஸ்ப்ரெட் அவுட் பண்ணி ஆற விட்டுடலாம். இதுக்கு உள்ளேயே வந்து நாம் வெல்லத்தை பாகு வச்சு எடுத்துகிட்டு வந்துடுவோம். இது அப்படியே நல்லா கொதித்து வரணும். அந்த பதம் வர அளவுக்கு இதில் நம்ம கொஞ்சமாக கொதிக்க விடணும். அது வரைக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ணுவோம் நாம். நல்ல பபிள்ஸாக கொதிக்கிறது. இந்த கொதிக்கும்போது கொஞ்சம் கொஞ்சமாக அது பாகு ஃபார்முக்கு மாற ஆரம்பிக்கும். ஸோ நாம் அது வரைக்கும் இது அப்படியே கொதிக்க விட்டுருவோம். இப்போ இது நல்ல பதம் வந்தாச்சு. எப்படி அப்படின்னாக்கா இதை தண்ணியில் விட்டு நாம் கொஞ்சமாக விட்டதுக்கும் இதுக்கும் ரொம்பவே வித்தியாசம் இருக்குது. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா ஒரு தளர்வு இல்லாமல் அப்படியே அது கெட்டி ஆகுது பாருங்கள். அதுதான் பக்குவம், இந்த பாகோட பக்குவம். இப்போ நாம் எடுத்து வச்ச பாகு இருக்கு இல்லையா, அதை அத்தனையுமே இதுக்குள்ளே விட்டுற வேண்டியது தான்.
அந்த பாகு விட்ட பிறகு இந்த மாவோட நல்ல எல்லா சைடும் வச்சு அப்படியே கலரி கொடுத்துடணுங்க. எல்லா சைடும் அந்த பாகானது ஸ்ப்ரெட் அவுட் ஆகிருக்கணும். இந்த மாவில் ஒரு அரை ஸ்பூன் சுக்கும் சேர்த்துருக்கேன், அதை சொல்ல விட்டுட்டேன். இப்போ இந்த மாவை இது போல் கொஞ்சமாக அப்படியே எடுத்து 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 உருண்டைகளாக நாம் உருட்டி செய்ய வேண்டியது தான். நல்லா அழுத்தி பிடிக்கணும். ரொம்ப ஒன்றும் கைக்கு சூடாகவே தெரியாது. ஸோ நல்லா அழுத்தி பிடிச்சி, that is பிஞ்ச that is ஒரு ஸ்ப்ளிட் ஆயிராமல் நல்லா அழுத்தி பிடிச்சோன்னா அதுக்கப்புறம் அது நல்லா கெட்டியாக மாறிடுதுங்க. பார்த்திங்கன்னா ஒரு ஒரு கரண்டி மாவு பக்கமாக நான் எடுக்கிறேன். எடுத்து நல்லா அழுத்தி பிடிக்க முடியுது. மற்ற உருண்டைகள் போல் இது வந்து கைக்கு சூடு கொடுக்கல. அதாவது நம்மளால், ஏன்னா அந்த மாவெல்லாம் வந்து நம்ம கொஞ்சம் ஆற விட்டுடுறோம். இந்த பாகை செலுத்தி பிடிக்கும்பொழுது, இப்போ இதே நெல் பொரி உருண்டை அந்த இதெல்லாம் கார்த்திகை உருண்டையெல்லாம் பண்ணும்பொழுது ரொம்பவே சிரமமாக இருக்கும். ஆனால் இது வந்து அப்படி இல்லை. ரொம்பவே இந்த இண்டக்ஷன் அடுப்புனாலையா எதுனால நான் சொல்ல முடியல, பட் ரொம்பவே ஈஸியாக பிடிக்க முடியுது இந்த உருண்டைகளை.
பொருள் விளங்கா உருண்டை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா இதில்குள்ளே இருக்கக்கூடிய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் எல்லாம் யாருக்குமே புரியாத அளவுக்கு இருந்திருக்கு. அதனால் நம்மளுடைய முன்னோர்கள்லாம் தங்களுடைய ஹெல்த்தையும் நல்லா பார்த்துட்டு வரக்கூடிய ஜென்ரேஷனுக்கும் செஞ்சு கொடுத்த அருமையான ரெசிபி.
ரொம்ப ட்ரெடிஷ்னலான ஒரு அருமையான பொருவிளங்கா உருண்டைய ரெசிபியை தான் இன்றைக்கி நாம் ஷேர் பண்ணியிருக்கோம். இது போல் மேலே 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 நல்ல நல்ல ரெசிபீஸோட நம்ம சேனலில் உங்கள் எல்லாரையும் அடிக்கடி சந்திக்க போகிறோம். We will meet you often.